வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தளர்த்தப்பட்ட வாகன இறக்குமதிக்கான தடை, முதலாவது தொகுதி வாகனங்கள் இறக்குமதி. அரிசி இறக்குமதி செய்யப்படுகின்ற போதிலும் தொடர்ந்தும் தட்டுப்பாடு. இலத்திரனியல் கடவுச்சீட்டு கொள்வனவு தொடர்பில் சட்டமா அதிபர் விளக்கம். மும்பையில் பயணிக்கும் படகு மீது கடற்படை படகு மோதி விபத்து, பதிமூன்று பேர் பலி. இனி விரிவான செய்திகள். வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டு பல வருடங்களுக்கு பின்னர் அதற்கான தடை தற்போது தளர்த்தப்பட்டுள்ள நிலையில் முதலாவது தொகுதி வாகனங்கள் நேற்றைய தினம் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. டொயோட்டா லங்கா நிறுவனம் குறித்த வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளது. சுற்றுலாத்துறைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அனுமதிக்கு அமைய இந்த வாகனங்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அதன்படி குறித்த நிறுவனம் இருபத்தி ஆறு வாகனங்களை இறக்குமதி செய்ததுடன் அதில் பேருந்துகள் மற்றும் வேன் என்பவன அடங்குகின்றன. இதற்கிடையில் சாரதி உட்பட பத்து அல்லது அதற்கு மேற்பட்ட பயணிகளை ஏற்றி செல்லும் கார்கள், முக்கிய பிரமுகர்கள் அல்லது பொருட்களை ஏற்றி செல்வதற்காக வடிவமைக்கப்பட்ட விசேட வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள், விசேட நோக்க வாகனங்கள் என்ற பிரிவிலிருந்து அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வாகன இறக்குமதியின் போது அரசாங்கத்திற்கு தமது சங்கம் பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெருஞ்சிகே தெரிவித்துள்ளார். ஜப்பானில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதன்படி ஜப்பானில் ஐந்து வருடங்கள் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை அரசாங்கம் வழங்கியுள்ளது. அதன்படி ஜப்பானில் ஏழு வருடங்கள் பயன்படுத்தப்பட்ட கார்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி அளிக்குமாயின் மேலும் குறைந்த விலையில் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெருஞ்சிகே குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் பத்து வருடம் பயன்படுத்தப்பட்ட பாரவூர்திகளையும் மூன்று வருடங்கள் பயன்படுத்தப்பட்ட இலத்திரனியல் வாகனங்களையும் இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்கும் என நம்புகிறோம். அதன்படி புதிதாக முப்பது லட்சம் ரூபாவிற்கு கொள்வனவு செய்யப்படும் விட்ஸ் கார்கள் ஆறு லட்சம் ரூபாவிற்கு ஜப்பானிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும். பின்னர் இலங்கையில் அதனை சாதாரண விலைகளில் விற்பனை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெருஞ்சிகே தெரிவித்துள்ளார்.
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை அமுல்படுத்தப்பட்டுள்ள போதிலும் சந்தையில் சில அரிசி வகைகளுக்கு தொடர்ந்தும் தட்டுப்பாடு நிலவுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திப்பதற்காக அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ள போதிலும் சந்தைக்கு இதுவரையில் உரிய முறையில் அரிசி கிடைப்பதில்லை என வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கையில் நாளாந்தம் ஆறாயிரத்தி ஐநூறு முதல் ஆறாயிரத்தி அறுநூறு மெட்ரிக் டன் அரிசி மக்கள் பாவனைக்காக நுகரப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தட்டுப்பாட்டிற்கு தீர்வாக நேற்று பிற்பகல் வரை சுமார் பதினாறாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க பேச்சாளர் சிவிலி அருங்கொட தெரிவித்துள்ளார். அதில் ஆறாயிரம் மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் பத்தாயிரம் மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் அடங்குவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த பத்து நாட்களில் பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள பாரிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலைகளிலிருந்து சுமார் பத்தாயிரம் மெட்ரிக் டன் அரிசி சந்தைக்கு விடுவிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான விலை மனு தொடர்பில் சட்டமா அதிபரினால் நீதிமன்றுக்கு விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. ஐந்து மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான விலை மனு தொடர்பில் தேசிய பெறுகைகள் குழு முன்வைத்துள்ள பரிந்துரைகளை அமைச்சரவையின் கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரிந்துரைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் ஊடாக அமைச்சரவையின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மேன்முறையீடு நீதிமன்றத்திற்கு இன்று அவர் அறியப்படுத்தியுள்ளார். குறித்த கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான விலை மனுவை சவாலுக்கு உட்படுத்தி எபிக் லங்கா தனியார் நிறுவனம் தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் முன்னிலையான மேலதிக மன்றாடியர் நாயகம் சுமதி தர்மவர்த்தன குறித்த விடயம் தொடர்பான சமர்ப்பணங்களை முன்வைத்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். மும்பையில் அதிவேகமாக வந்த கடற்படை படகு ஒன்று பயணிகள் படகின் மீது மோதி விபத்துக்குள்ளானதில் பதிமூன்று பேர் உயிரிழந்ததோடு நூற்றி ஒரு பேர் மீட்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்தும் தேடுதல் பணியில் கடற்படை மற்றும் கடலோர காவல் படையினர் ஈடுபட்டுள்ளனர். மும்பையில் கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியிலிருந்து எலிபெண்டா தீவு நோக்கி நூறிற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளுடன் நேற்று மாலை படகு ஒன்று புறப்பட்டது. அந்த வழியாக வந்த கடற்படையின் ரோந்து படகு ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து பயணிகள் படகு மீது அதிவேகமாக மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் பதிமூன்று பேர் சடலங்களாக மீட்கப்பட்டதோடு படகில் சென்ற நூற்றி ஒரு பயணிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை விபத்தில் சிக்கியவர்கள் தங்களை மீட்குமாறு கோரி கூச்சலிடும் காணொளிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.